Hello friends, welcome back to our channel. வாங்க விடுகதைக்கு போகலாம். ஒற்றை காலால் சுழலும் ஓய்ந்த பின் சாயும். ஒற்றை காலால் சுழலும் ஓய்ந்த பின் சாயும். ஆன்சர் வந்து ஒற்றை கால்னா என்ன? ஒரே ஒரு லெக் தான் இருக்கும். அது வந்து ரவுண்ட் அடிச்சிட்டே இருக்கும். நல்லா ரவுண்ட் அடித்ததுக்கப்புறம் அதுவே விழுந்துடும் கீழே. அது என்னன்னு கேட்குறாங்க. அது வந்து பம்பரம். ரெண்டாவது விடுகதை, காதை திருகினால் கதை சொல்லுவான். காதை திருகினால் கதை சொல்லுவான் அப்படின்னா என்ன தெரியுமா? காதை வந்து கிள்ளி விடுறது, இல்லை திருப்பி விடுறது. அப்படி பண்ணாக்கா அவன் கதை சொல்லுவான். காதை திருகினால் கதை சொல்லுவான். அதுக்கு வந்து ஆன்சர் வானொலி பெட்டி. வானொலி பெட்டின்னா ரேடியோ. ரேடியோ சுவிட்ச் இருக்குல்ல, அதை தான் அவங்க காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஆன் பண்ணுவோம்ல, அதுதான் காதை திருகினால் கதை சொல்லுவான். வானொலி பெட்டி. இதோட அர்த்தம் வந்து ரேடியோ. மூணாவது விடுகதை, மழையை கண்டால் மகிழ்ந்து விரியும். மழையை கண்டால் மகிழ்ந்து விரியும். மழைன்னா ரெயின். ரெயின் பார்த்த உடனேயே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அது விரியுன்றாங்க. அது அப்போ என்னன்னா அது குடை தான். குடைனா அம்ப்ரெல்லா. வால் உள்ள பையன் காற்றிலே பறக்கிறான். வால் உள்ள பையன் காற்றிலே பறக்கிறான். வால் உள்ள பையன் காற்றில் பறக்கிறான்னா ஸ்கையில் ஃப்ளை ஆகுது. இதுக்கு ஆன்சர் வந்து பட்டம். பட்டம்னா கைட். அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் மகிழ வைக்கும். அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் மகிழ வைக்கும்னா அது என்ன இருக்கும்? அடிமேல் அடிக்கிறது வந்து ட்ரம்ஸாக இருக்கும். அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் மகிழ வைக்கும்ன்றது ட்ரம்ஸு தான் நான் சொன்னது. அது தமிழில் வந்து மத்தளம்னு அர்த்தம். அலையில் பிறப்பது, சாரி, அனலில் பிறப்பது ஆகாயத்தில் தவழ்வது. அனலில் பிறப்பதுன்னா, அனல்னா ஃபயர், நெருப்பு. அனலில் பிறப்பது ஃபயரில் பர்த்தானா எப்படி இருக்கும்? அது வந்து அதுவே ஆகாயத்தில் தவழ்வது. ஆகாயம்னா ஸ்கை, ஸ்கையில் ஃப்ளோட் ஆகுது. அனலில் பிறப்பது, ஆகாயத்தில் தவழ்வது. அது வந்து ஸ்மோக், புகை. அதோட ஆன்சர் புகை. தண்ணீரில் மிதக்கும் கப்பலும் அல்ல, கனமாக இருக்கும் கல்லும் அல்ல, வெயிலில் உருகும் வெண்ணையும் அல்ல. தண்ணீரில்னா வாட்டரில் ஃப்ளோட் ஆகிற ஷிப்பு இல்லை, அப்புறம் வெயிட்டாக இருக்கிற ஸ்டோன் இல்லை, சம்மரில் மெல்ட் ஆகிற பட்டரும் இல்லை. அப்போ அது என்னது அப்படின்னாக்கா அது அது சம்மந்தப்பட்ட இடத்துலையே இருக்குது. அப்படின்னா இப்போ தண்ணி, கப்பல் இதெல்லாம் இருக்குல்ல, அதுலேயே இருக்குது. என்னன்னா பனிக்கட்டி. பனிக்கட்டின்னா ஃபாகு. அடுத்த விடுகதை வந்து மலரில் தோன்றும் காய் அல்ல, மரத்தில் தொங்கும் குரங்கல்ல. மலரில் தோன்றும் காய் அல்ல, மரத்தில் தொங்கும் குரங்கல்ல. அது வந்து தேன் கூடு, ஹனிபி. என்னை அனைவரும் காட்டின் அரசின் என்பர். இது சின்ன குழந்தை கூட சொல்லிடும். சிங்கம் தான் அது. கார் மேகத்தை கண்டால் வண்ணத்தொகையை விரித்து வட்டமிட்டு ஆடுவேன். இது வந்து பீகாக், மயில். என் வீட்டை நானே சுமந்து செல்வேன். இது ஆமையை சொல்லலாம், ஸ்னெயில் இல்லை நத்தை, ரெண்டுத்தையுமே சொல்லலாம். அடித்து நொறுக்கி அனலில் போட்டாலும் அருமையாய் மணந்திடும். இது சாம்பிராணி தான், வேற என்ன? அடித்து நொறுக்கி அனலில் போட்டாலும் அருமையாய் மணந்திடும் சாம்பிராணி. அப்பா பணத்தை எண்ண முடியாது, அம்மா புடவையை மடிக்க முடியாது. அப்பா பணன்றது வானம், அம்மாவோட புடவைன்னா நட்சத்திரங்களாம். ஸோ இதுதான் இதுக்கு ஆன்சர். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாளைய விடுகதையில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.